மாதாவரம் சரௌண்டிங்கில் வீடு தேடுறவங்களுக்கு இதை விட அழகான லாபமான சொத்து அமையவே அமையாதுங்க. வீடு ரொம்ப ஒர்த்தாக இருக்குது. கட்டிய புத்தம் புதிய வீடு தான் விற்பனைக்கு வருது. ஒரு நல்ல ரீசன்காண்டி கொடுக்குறாங்க. நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது. அது இல்லாமல் இயற்கையை நீங்கள் நேசிச்சிங்கனாக்கா இந்த வீட்டை வாங்கிடுவீங்க. எல்லாத்தையும் விவரமாக பேசுகிற, வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இருபது அடி ரோடுங்க. இந்த வீடு வந்து கட்டி ஒரு வருஷம் தான் ஆகுது. புத்தம் புதிய வீடு, ரொம்ப அழகாக ஒர்த்தாக கட்டுக்கிறாங்க. ஒரு சின்ன பர்சனல் ரீசனுக்காண்டி இதை கொடுத்துட்டு வேறு பெருசாக மூவ் பண்ண போகிறாங்க. அதுக்காண்டி இதை கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது car parking area, south facing property. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்ட் ஏரியானா பார்த்துக்க. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. பதினேழரைக்கு அறுபத்தி ஏழு சைஸு. நீங்கள் பார்க்க இப்போ மெயின் டோர் நம்ம பார்க்குறோம். இப்போ ஹால் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது பாருங்க, நல்லா விசாலமாக இருக்குது. ஹாலில் கொடுத்துருக்கிற மெட்டீரியல், இன்பில்டு ஐட்டம் எல்லாமே சிறப்பாக அழகாக பண்ணிருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடு வந்து மாதாவரம் மில்க் காலனிங்க. ரொம்ப பக்கத்தில் பத்மேரி நகர். ரைட் ஹேண்ட் சைடில் கொஞ்சம் தூரம் ஒரு ஐநூறு மீட்டரில் பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. ரொம்ப இயற்கை சூழ்ந்த பகுதிங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் வீடோ நிலமாக வாங்கினீங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். இப்போ பார்க்கறது ஹாலு, அடுத்து பெட்ரூம் போக போகிறோம். இப்போ டைனிங் ஹால் பார்க்குறோம். ஹாலை ஒட்டின மாதிரியே இருக்குது. விலை ரொம்ப டீசென்ட் ப்ரைஸ். இந்த ரேட்டுக்கு யாருனாலையும் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் இடமே இங்கே வந்து ஏழாயிரம் ரூபா போகுதுங்க. நீங்கள் வந்து விசாரிங்க. ஆல்மோஸ்ட் அரை கிரவுண்டு இடத்தோட காஸ்ட்டே எழுபது லட்ச ரூபா வந்துடுது. இது வந்து இவங்க கொஞ்சம் முன்னாடியே, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே இடம் வாங்கிட்டனால இப்போ நீங்கள் வீட்டாக நீங்கள் இவங்ககிட்ட வாங்கும் போது லாபமாக கொடுக்குறாங்க. ஸோ பழைய ரேட்டுக்கு புது வீடு வாங்க போகிறோம். வீட்டோட விலை நீங்கள் நிறைய வீடுகள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடு கண்டிப்பாக கம்மியாக தான் வருது. ஏன்னா ஒன்று பத்து ஒன்று இருபது இது மாதிரி சொல்கிற இடத்துல இவங்க வந்து தொண்ணூறுரூவா சொல்கிறாங்க. ஒன் இயர் தான் ஓல்டு பில்டிங்கு, பட்டா அப்ரூவ்டு கிடையாது. வேணா வாங்கிக்கலாம். உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி தொடர்ந்து கொடுக்குறோம். நம்ம வீடு ரியல் எஸ்டேட்லேருந்து நிறைய ப்ராப்பர்ட்டியோட லிங்க் கீழே கொடுத்துக்கிறோம், பாருங்கள்.